மெடிக்கல் காலேஜ்ல ஆண் வந்து 60% பெண் 40%. உங்களுடைய கூற்றுப்படி பெண்கள்லாம் சேர்ந்து படிக்க கூடாது. படிக்க கூடாதுன்றதுக்கு காரணம் அவங்க தவறுதலான உறவுகள் ஏற்படும் அப்படின்றீங்க. அப்ப இப்ப மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிற எல்லா பெண்களும் தப்பானவர்கள் தானா? Islam மதத்தை உள்ளிட்டவங்க ஒண்ணு. ரெண்டு, செக்ரட்டரியேட் அதுல 50% மேல பெண்கள், ஆண்கள் 50%. அங்க இருக்கிற பெண்கள்லாம் விபச்சாரம் பண்றவங்க தானா? கொச்சையாக வார்த்தைகள் இருக்கலாம், ஆனால் அதனுடைய ஆழத்தை நீங்க புரிஞ்சு Islam ஏற்றுக்கொள்ற முறையில பதில் சொல்லணும்.
நல்லா கேளுங்க. சரி, நீ எப்படி வேணாலும் கேட்கலாம். அன்புள்ள சகோதரர்களே, இத வந்து ரொம்ப தவறாக அதை புரிஞ்சிருக்கிறாங்க. அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் சரியான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உனக்கு கிடைக்குமானால் தனிமை ஒரு சந்தர்ப்பம், இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டா ஒண்ணு நமக்கு கேடு வராது, சாட்சியம் இல்லாத ஒரு நிலைமை, இது மாதிரி வாய்ப்பு கிடைக்குமே ஆனால் ஒரு ஆம்பளை தான் ஆம்பளை என்பதைத்தான் எப்போதும் காட்டுவான். அதான் அந்த அவனுடைய சுபாவம். இதை சொன்னதுனால எல்லாரும் மனித வர்ணவங்கன்னு அர்த்தம் இல்லை, அப்படித்தான் எல்லாரும் நடந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்லை. அந்த வாய்ப்புகள் கிடைச்சா இவன் அப்படிதான் நடந்துக்குவான். வாய்ப்புகள் கிடைக்காமல் இருக்கிற வரைக்கும் பரிசுத்தமா இருப்பான். ஒரு 25 பொம்பளைகளோட 25 ஆம்பளை இருக்கிறான்னு வைங்க, அந்த மாதிரி ஒரே இடத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அப்படிலாம் யோசிக்க தோணாது. அதுல ஒரு நேரத்துல ஒரு பொம்பளையோட ஒரு ஆம்பளை தனிமையா இருந்து அதை யாரும் பார்க்காத நிலைமை ஏற்பட்டு ஏதாவது பண்ணுனா நம்ம மாட்டிக்கிற மாட்டோங்கிற ஒரு நிலைமை ஏற்படுமானால் அப்பதான் ஒருத்தன் புத்தியை காட்டுவான். எல்லா மனுஷன்ட்டையுங்க திருட்டு புத்தி இருக்குன்னா திருடனான்னு காட்டக்கூடாது. எல்லா மனுஷனுக்கும் ஒரு வேலை இருக்குது. 100 ரூபாய்க்கு வேலை போறவன் இருக்கான், 1000 ரூபாய்க்கு வேலை போறவன் இருக்கிறான், பரிசு மகா சுத்தமானவன் 1 லட்ச ரூபாய் கொடுத்து அவன் வாங்கி போடலாம் விலைக்கு. எல்லா மனுஷன்ட்டையும் ஒரு வீக்கு இருக்குன்னு சொன்னா விலை போனவனான்னு கேட்கக்கூடாது. அந்த தன்மை நம்ம கிட்ட இருக்குது, அந்த வாய்ப்பு நம்ம கிட்ட இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்துல ஒரு நேரம் இல்லாட்டி ஒரு நேரம் ஒரு நல்லவனும் கூட அந்த நேரத்துல அப்படி ஆயிடுவான். இதுக்காக வேண்டி பிளான் பண்ணி திட்டமிட்டு ஒரு ஆம்பளை செய்யறது இல்லைங்க. அந்த சூழ்நிலையை அப்படி தள்ளிரும்னு நம்ம சொல்றோம். இன்னொரு சகோதரர் கேட்கிறாரு, நம்ம ஒன்னா பழக விட்டு அறிவுரை சொல்லலாமே. அறிவுரையெல்லாம் எந்த நேரத்துல எடுக்கும்? சாதாரண நேரத்துல எடுக்கும். அசாதாரணமான நேரத்துல அறிவுரை எடுக்கணுமா? அட ரெண்டு பேரும் ஒன்னா தனிமையா இருக்கிறாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த ஒரு யாரும் பார்க்கல, ஒரு இடையூறு இல்ல, என்ன பண்ணாலும் யாரும் கண்டுபிடிக்க முடியாது. அப்படி ஒரு நேரத்துல போயிட்டு அறிவுரை சொல்ல முடியுமா? அறிவுரை ஏறுமா முதல்ல மூளையில? அப்ப அறிவுரையினால எல்லாம் திருத்தணுங்கிற ஒரு சாதாரண நேரத்துக்குள்ள விவகாரம் அதெல்லாம். நம்ம அதை விட நான் என்ன சொல்றேன்னு கேட்டா, நாட்டில் என்ன நடக்குது அதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் எல்லாம் சொல்வது வெறும் அனுமானங்கள். நான் சொல்வது வாத்தியார்களாலேயே மாணவிகள் மானபங்கப்படுத்தப்படுறாங்கன்னா செய்தி வந்தது ஒண்ணு அது 10 நடந்திருக்குமா இல்லையா?
ஒண்ணு மாட்டினவன ஒரு வாத்தியார் மாட்டினவன இது மாதிரி 13 பேருக்கு நடந்தாலும் சேர்ந்து செய்தி வருது. அதுக்கு முந்தி 12 நடந்திருக்கு ஊர்ல, யாருக்கும் தெரியல. ஒரு பொண்ணு வந்து வெளியே விவகாரம் ஆக்கி பிடிச்சி, அப்ப வெளியில தெரியுது. ஒண்ணுல ஒருத்த மாட்டினாலே பிரேமானந்தா எத்தனையில மாட்டினா? ஒண்ணுலதான். ஒண்ணுல மாட்டினா ஒண்ணுதான் கடைசியா, அதான் முதலா இல்ல. ஒண்ணுல மாட்டும் போது அந்த அது ஒண்ணு, இந்த அது ஒண்ணு, இந்த இது ஒண்ணு. அப்ப அது வரைக்கும் என்ன நடந்துச்சு? பிரேமானந்தா கேஸ்ல சொல்லப்பட்ட பெண்களோட முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு மேல இருக்கு. நீங்க கண்டுபிடிச்சது வெக்கத்தை விட்டு வெளியே சொன்னது உழவு. அப்ப நான் கேட்கறது என்னன்னு கேட்டா, பேப்பரை படிக்கிறீங்க, நம்ம கண்ணு முன்னாடி நம்ம ஊர் பள்ளிக்கூடத்துல நடக்குது, நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல நடக்குது, நம்ம ஊர் ஆஸ்பத்திரியில நடக்குது. ஒரு பேப்பரை புரட்டினா அந்த மாதிரி செய்தி இல்லாத நாள்களே இல்லை. அப்ப இப்படித்தான் நடக்கிறார்கள் என்பதற்கு இவ்வளவு ப்ரூஃப் இருக்குது. ஒரு விஷயத்துல மாட்டவன சங்கிலியா அப்படியே 9 10 30 40. மீரான் எதுல மாட்டினாரு? இந்த திருநெல்வேலி மீரான் பாரதிங்கிறவர் எதுல மாட்டினாரு? ஒரு பொம்பளை விஷயத்துல மாட்டுறாரு. ஒரு பொம்பளை விஷயத்துல மாட்டினோட இன்னொரு பொம்பளை, இன்னொரு பொம்பளை மட்டும் இல்ல, நானும் தான், என்னையும் தான், இவளையும் தான், அவளையும் தான். வந்துருச்சா இல்லையா? அப்ப இத்தனை வருஷமா தெரியாம நினைச்சப்ப இந்த ஒண்ணு மாற்ற வரைக்கும் 10 வருஷமா எத்தனை மாணவிகள் வந்துட்டு போயிருப்பாங்க, எத்தனை பேர் படிச்சுட்டு போயிருப்பாங்க, எத்தனை பேர் அவன் வந்து அனுபவிச்சிருப்பான், எத்தனை பேரை ஏமாத்தி இருப்பான், எத்தனை பேரை மிரட்டி இருப்பான் பயிலாக்கிறவன் சொல்லி, எத்தனை பேருடைய வாழ்க்கையை அவன் பறிச்சிருப்பான். அப்ப இவ்வளவு நடக்குது. ஒண்ணு தெரியும் போது 100 வெளியே வருது. அப்ப தெரியாமல் எத்தனை இருக்கும் அந்த வாய்ப்புகள். நான் கேட்கிறேன் கேட்டா, இந்த கேள்வி கேட்ட சகோதரர்கள் நான் எல்லாத்தையும் சொல்லல, சகோதரர் வேணா அது மாதிரி மகா பரிசுத்தமான ஒரு எண்ணம் உள்ளவரை இருக்கலாம். நீங்க அப்படி டோட்டலாம நினைச்சிடாதீங்க. உங்கள்ட்ட அந்த எண்ணம் வந்து ஒரு நீங்க சில்மிஷம் இல்லாத ஒரு ஆளாக தோன்றலாம். நீங்க அப்படி எல்லாத்தையும் மாத்திரம் நினைச்சிடாதீங்க. பெரும்பாலானவர்கள் வந்து இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நடைமுறை சொல்லுங்க. நானா சொல்ல, நடைமுறை சொல்லுங்க.
கோடி டீச்சர்ஸ் இருந்தா ரெண்டு பேர் தான் பண்றான். அதனால ஹோல் சிஸ்டமே தப்புன்னு சொல்றாங்க.
அதாவது இல்ல,
கோடி டீச்சர் இருக்கா, அந்த ரெண்டு பேர் தான் பண்ணிருக்கான்.
ஆமா, இப்ப வந்தாங்க, நம்ம கதவை திறந்து போட்டுருவோங்க. வீட்டுல திருட்டு போயிடுது. திருடுறவன் எத்தனை பேர் திருடுறான்? ஒருத்தன் தான் திருடுறான். ஒருத்தன் திருடுறாங்கிறதுக்காக வேண்டி பூட்டி அதுக்காக வேண்டி கதவை திறந்து போடலாம்னு ஒத்துக்க முடியுமா? எல்லாருமே திருடுறாங்க கேட்கறது. திருடுவதற்கான வாய்ப்பை நாம் தடுக்கணும். கதவை திறந்து போட்டா திருடுறவன் 10 பேர் தான் திருடுவான், 90 பேர் திருட மாட்டான். 90 பேர் திருடலையில அப்படிங்கிறதுக்காக வேண்டி கதவை திறந்து போடுவோமா? 10 பேர் திருடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதா பூட்டி தானே வைக்கணும். அப்ப ஒரு காரியம் நடப்பதற்கு என்ன அடிப்படையா இருக்குதோ அதை ஒதுக்கி தள்ளனா என்ன நான் கேட்கிறேன், அதனால என்ன கேடு வந்துருங்கிறீங்க? அதனால என்ன கல்வியில, அறிவு வளர்ச்சியில, ஆராய்ச்சியில, முன்னேற்றத்துல என்ன கேடு வந்துருங்கிறீங்க? இந்த மாதிரியான வழக்குகள் வம்புகள் இல்லாமையால் போகுமா இல்லையா? இன்னும் கொஞ்சம் சுத்தமான முறையில கவனமா படிப்பாங்களா இல்லையா? பொம்பளைங்களாவது ஒரு படிச்சிடுறாங்க, ஆம்பளைகள் எல்லாத்துக்கும் கீழே போறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க? அது ஒண்ணு பத்தலையா உங்களுக்கு? எந்த தடவை பொம்பளைகளோட நீங்க மார்க் கூட வாங்குனீங்க சொல்லுங்க பார்ப்போம்.
ஒரு தடவை சொல்லுங்க, பிளஸ் 2 தாங்க ஆம்பளைக்கு தான் கூட வாங்கணும், எஸ்எஸ்எஸ் வாங்கணும்னு சொல்லுங்க. உங்க கவனமெல்லாம் எங்க இருக்குன்னு விளங்கலையா? அதுவே காட்டுதுங்க. இந்த மார்க்ல நம்ம தெரிஞ்சு போயிருக்கு நம்ம யாருங்கிறது.
ஐயா
நம்மளை எதை போடுறோம் நம்ம புரிஞ்சுக்கிறேன்னு. பெண்கள் அந்த சில்மிசை இல்லாம பழகி அவங்க மார்க் வாங்குறாங்க. இவன் என்ன பண்றான்? ஆக 25 கிலோ இவன் வர்றான், எல்லாம் 25 இடம் பொம்பளைகளுக்கு போயிடுது. அப்ப இவன் என்ன பண்றான்? படிக்கிறதுக்கு போல வேற ஏதோ பண்றான் இவன்.
பொதுவாக இன்றைக்கு இஸ்லாமிய பெண்கள் மத்தியிலேயே அதிருப்தியை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய விஷயம் ரெண்டு. ஒன்னு ஜீவனாம்சம் சம்பந்தப்பட்டது, இன்னொன்னு முத்தலாக் சம்பந்தப்பட்டது. அது ஏற்கனவே இங்க கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். Islam த்துல முத்தலாக் எப்படி செய்யப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அது எனக்கும் தெரியும், அது ஓரளவுக்கு நியாயமாக இருக்கக்கூடிய விஷயம். ஆனால் Islam த்துல சொல்லப்பட்ட முத்தலாக் சம்பந்தப்பட்ட விஷயம் பரவலாக நிறைவேற்றப்படுவது இல்லை.
இந்த தலாக்கு, முத்தலாக்கு விஷயம். தலாக்குங்கிறது என்ன? ரெண்டு விஷயத்தை நீங்க விளங்கிக்கணும். அதாவது முதல்ல தலாக்கு என்பது அது ஏதோ இருக்குது இருந்துட்டு போட்டுன்னு நினைக்க கூடாது. சரியான நேர்மையான பார்வையில் உள்ளவர்களாக இருந்தால் விவாகரத்து என்பதை லேசாக்குவதற்கு எல்லாரும் பாடுபடணும். தலாக்கு என்பது, விவாகம் என்பது எளிதாக ரத்து செய்யப்படக்கூடியதாக இருந்தால்தான் அது நாட்டுக்கு சமுதாயத்திற்கு நல்லது. முதல் நீங்க விளங்கிக்கணும். எப்படி இப்ப ஒரு கணவனுக்கு மனைவியை பிடிக்கல, ஏதோ ஒரு காரணத்துக்கு பிடிக்கல, இவன் விவாகரத்து வாங்குறதுக்காக வேண்டி எங்க போகணும்? இப்ப நீதிமன்றத்துக்கு போகணும். நீதிமன்றத்தில் மனு செய்து அதுக்கு செலவு பண்ணி வழக்கு நடத்தணும். 2 வருஷமோ 3 வருஷமோ அந்த வழக்கு இழுத்து இழுத்து அப்புறமேல விவாகரத்து செய்யறதுக்கு அனுமதி கொடுப்பான். இல்லைன்னு சொன்னாலும் சொல்லிடுவான். அதுக்குரிய காரணத்தை, ஒழுங்கான காரணம் இல்லைன்னு சொன்னாலும் சொல்லுவான். இவன் ஒழுங்கான காரணம் சொல்றதுக்காக என்ன பண்ணுவான்? என் மனைவி நடத்த கெட்டவள் அப்படிமா, அப்பதான் கிடைக்கும். இன்னொருத்தன் தீர்மானம் நல்ல பொம்பளை யாருமே வேற ஏதோ பிடிக்காம இருந்திருக்கேன். விவாகரத்து வாங்குவதற்காக வேண்டி பெண்கள் மேல பழி சுமத்தக்கூடிய காட்சிகளை நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அல்லது என்ன செய்யறான்னு கேட்டா, இந்த ஸ்டவ் வெடிக்குது பாருங்க, இது ரொம்ப முக்கியமான விவகாரம் நான் சொல்லக்கூடியது. நாட்டில் ஸ்டவ் அடித்து பெண்கள் சாகுறாங்க இல்லையா? அது சம்பந்தமா பேப்பர்கள்ல செய்தி வருதா இல்லையா? பாராளுமன்றம் வரைக்கும் பேசுறாங்கல்ல. ஸ்டவ் அடிக்கிறவனுடைய மர்மம் என்ன? மனைவியை பிடிக்கல என்ற உடனே கோர்ட்டுக்கு போய் ரத்து பண்றதுக்கு 3 வருஷம் ஆகும்னு சொன்ன உடனே இவன் என்ன பண்றான்? ஈஸியான வேலை, ஸ்டவ் அடிச்சுட்டு போகுது, 1 லிட்டர் தானங்க தேவை, ஊத்தி விட்டு ஒரு தீக்குச்சி தானங்க, முடிஞ்சு வச்சுக்கத. சமைக்கும் போது ஸ்டவ் அடிச்சு செத்து போயிட்டாங்கன்னா அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவான். இதுக்குத்தான் ஸ்டவ் இந்த நாட்டுல வெடிக்கிறதே தவிர ஸ்டவ் அடித்து யாரும் சாகுறது கிடையாது. அப்ப இந்த விவாகரத்து என்பது பெண்ணுக்கு கஷ்டமா இருக்குன்னு வைங்க, அவ என்ன பண்ணுவா? ஆம்பளை இப்படி பண்ணி போடுவான், ஸ்டவ் அடிச்சு சாவடிச்சு போடுவான். இல்லைன்னா பெண் மீது அவதூறு சொல்லியே விவாகரத்து தீர்ப்பு வாங்கிட்டு வருவான். இல்லைன்னா பேருக்கு இருந்து கறின்னு சொல்லி அபரிச்சுட்டு போயிடுவான். இது நடந்துகிட்டு இருக்கு நாட்டுல. அல்லது அவளுக்கு பிடிக்கலன்னு வைங்க, அவ விவாகரத்து வாங்குறது கஷ்டமா இருக்குன்னு வைங்க, அவ என்ன பண்ணுவா? அம்மி குழவி அவளுக்கு அல்லது சாப்பாட்டுல ஒரு மாத்திரை அவ்வளவுதான், ஒரு 4 மாத்திரை கூட போட்டா முடிஞ்சு போச்சு. அது எத்தனை வீடுகள்ல படிக்கிறோமே, திடீர்னு படுத்தாரு காலைல காணாம. அதெல்லாம் இயற்கை மரணம். எல்லாம் இயற்கை நினைக்கிறீங்களா நீங்க? கண்டிப்பா கிடையாது. இயற்கை எப்படி ஸ்டவ் அடிப்பது எல்லாம் ஸ்டவ் அடிப்பது இல்லையோ, திடகாத்திரமா இருந்து படுத்து காலையில பணமாகறான்னு சொன்னா எல்லாம் அப்படிப்பட்டது இல்லை. அது என்னமோலாம் இருக்கும். அதுல பல பாதியோ ஒரு 75% வேறு மாதிரியானலாம் இருக்கு. ஒன்னு ரெண்டு வெளியே தெரிஞ்சு போயிடுது. இதெல்லாம் நல்லா படுத்திருப்போம், காலையில ஆளு எந்திரிக்க மாட்டான். ஏன்? இவங்கிட்ட ஆண்மை இருக்காது. அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவீங்க. கல்லானாலும் கணவன் புள்ளானாலும் புருஷன்பீங்க. அவளுக்கு ஆசை உணர்ச்சிகள்லாம் இருக்குது. விவாகரத்தை கஷ்டமாக்கி வச்சிருக்கிறீங்க. வாடா இன்னைக்கு முடிஞ்சு நான் முடிஞ்சு வச்சுக்காத.